Welcome to Mani Talkies. நெஞ்சில் நிறைந்த துணை கதாபாத்திரங்களை ஏற்று நடித்த நடிகர்களை பற்றி முன்னாடியே பேசியிருக்கு. அந்த வரிசையில் வந்துட்டு நடிகர் சாமிக்கண்ணா பற்றி ஒரு சில விஷயங்களை வந்துட்டு உங்கள்கிட்ட ஷேர் பண்ண நினைக்கிறேன். இவர் வந்து மிகச்சிறந்த நடிகர். அதை நாடகத்திலேருந்து வந்தவர். இவருடைய திறமையை வந்து சரியாக பயன்படுத்திக்கிட்டவர் வந்து இயக்குனர் மகேந்திரன் அவர்கள் மட்டும்தான். அவருடைய படங்கள் பெரும்பாலான படங்களை வந்து இவர் நடிச்சிருக்காரு. முள்ளும் மலரும், உதிரி பூக்கள், பூட்டாத பூட்டுக்கள், மெட்டி, எல்லா படங்களையும் வந்து இவர் அவருடைய படங்களாக நடிச்சிருக்காரு. இவருடைய திறமையை நல்லா புரிஞ்சுக்கிட்ட ஒரு இயக்குனர்னா அவர் இயக்குனர் மகேந்திரன் அவர்கள் தான். அதில் வந்து குறிப்பாக இவருடைய நடிப்பை வந்து ரொம்ப ரசிச்ச வந்துட்டு முள்ளும் மலரும் படத்தில் வர ஒரு கேரக்டர் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். உண்மையிலே பார்த்தா அது நகைச்சுவை கதாபாத்திரமாக இருந்தாலும் அது உளவியல் ரீதியான ஒரு சிக்கல் இருக்கிற ஒரு கேரக்டர் தான். இவருக்கு வந்து வயசு கொஞ்சம் அதிகம். பொண்ணு அவரோட மனைவி வந்துக்கிட்டு ரொம்ப யங்காக இருப்பாப்புல, அழகாக இருக்காப்புல. இவ அந்த ரெண்டு பேரும் வந்துட்டு ரெண்டும் வந்து படுக்கையில் வந்து உடல் உறவுக்கு வாய்ப்பே இல்லாமல் அவள் வந்துக்கிட்டு கணவன் வந்து அவாய்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாள். இதனால் வந்து இவர் ரொம்ப ஏக்கத்திலே, மனைவியின் ஏக்கத்திலே இருக்கிற ஒரு கேரக்டரு. இப்போ பாரு வந்துக்கிட்டு அவர் வந்து ஒரு நினைவோடு தனியாக இருந்தானே அப்படியே அப்படியே பராக் பார்த்துட்டு முடிச்சுட்டு பார்ப்பார். அதாவது கற்பனையில் மனைவிக்கிட்ட என்ஜாய் பண்ணுற மாதிரி நினச்சிக்கிட்டு இருப்பாப்புல. அந்த ஒரு சீன்லலாம் வந்துட்டு இப்படியே மேலே அந்த கல்யாணம் நடக்கும் மறுநாள் தங்கச்சி கல்யாணம் பண்ணுங்கிறக்காண்டி ஒரு டென்ஷனில் இருப்பார் ரஜினி முள்ளு மலரும் படத்தில். இவர் பாட்டுக்கு ஒரு நினைவில் ஒரு உலகத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. இவர் இதே வேலை தான் அப்படின்னு சொல்லிட்டு தலையிலே தேடிட்டு போவாப்புல அந்த ரஜினி காளி கேரக்டர் பண்ணால் ரஜினிகாந்த். இப்படி வந்துட்டு மிகச்சிறந்த ஒரு நடிகர். எந்த கேரக்டர் கொடுத்தாலும் அதை வந்துட்டு 100% வந்துட்டு மிக பிரமாதம் பண்ணக்கூடிய ஒரு நடிகர். உதிரிப்பூக்கள் படத்தில் வந்துட்டு வந்து ஒரு நாவிதராக நடிச்சிருப்பார். முடி வளர்ந்துக்கிட்டே போகிறாம எப்போ தான் வெட்ட போகிறேன் அப்படி அப்படின்னு வந்துக்கிட்டு விஜயனுடைய மனைவிகிட்ட அவர் கேட்கும்போது அதுக்கெல்லாம் அதுக்கு காலம் வரும்னே அப்படின்னு வந்து சொல்லிகிட்டே இருப்பாங்க. அது 2-3 சீன் வந்து சொல்லிகிட்டே வருவாங்க. நான் கடைசியில் வந்துக்கிட்டு அந்த அப்பா இறந்தப்போ தான் இறந்து போயிடுவாப்புல. அது கரெக்டாக வந்து அந்த கிளைமேக்ஸ் வரும்போது அந்த பசங்களாக வரும்போது அந்த இதெல்லாம் வந்து கரெக்டாக வந்துட்டு கிளைமேக்ஸு கரெக்டாக அந்த லீடெல்லாம் வந்து டைரக்டர் மகேந்திரன் சார் வந்து கொடுத்துருப்பாப்புல. இவர் வந்து இன்னும் இவரை பற்றி சொல்லணும்னா இவர் பராசக்தி நாடகத்தில் வந்துக்கிட்டு ஹீரோவாக நடித்தவர் இவர் தான். அவருக்கு கதாநாயகியாக நடித்தவர் வந்துக்கிட்டு வீராசாமி. முதல் முறையாக அந்த படத்தை நடித்தார். இவர் பார்த்திங்கன்னா அந்த எனக்கு உண்மை தெரிஞ்சாலும் சாமி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அவலக்குரலோட சிவாஜி சார்ட்ட வந்து பேசிய கேட்பாப்புல. அந்த பூர்வம் எல்லாருக்குமே தெரியும், முதல் முறையாக வீராசாமின்னு எல்லாருக்குமே தெரியும். அவர் தான் வந்து அந்த ஹீரோயின் கேட்டப்பில் நடிச்சிருக்கார், பெண் கதாபாத்திரம் நடித்தாப்புல. இவர் வந்து கதாநாயகன் நடிச்சிருக்காரு. அப்போ சிவாஜி அந்த இது பேட்டியில் வந்து நிறைய இடத்துல வந்து சொன்னார் பேட்டியில், அதை வந்துட்டு இது வந்து நாடகமும் நடிக்கும்போது வந்துட்டு சாமி கண்ணுவும், அதாவது எப்படி சொன்னால் the great actors அப்படின்னு சொன்னார். The great actors சாமி கண்ணுவும் வீராசாமியும் தான் நடித்தாங்க அப்படின்னு வந்து சொன்னார். அந்த அளவுக்கு வந்து அவர் வாயாலே வந்து மிகப்பெரிய அளவில் போடப்பட்ட நடிகர் வந்து சாமி கண்ணு. என்ன இவங்களெல்லாம் வந்து மிக வீராசாமி ஆகட்டும், சாமி கண்ணாகட்டும், இன்னும் பல நடிகர்கள்லாம் இருக்காங்க. அவங்கெல்லாம் வந்துட்டு பெரிய அளவில் வந்து நம்ம வந்து அங்கீகாரம் கொடுக்கல, நல்ல கேரக்டர்ஸ் வந்து அவங்களுக்கெல்லாம் கிடைக்கல. ஆனால் மலையாளத்தில் வந்து அந்த மாதிரி துணை கதாபாத்திரங்களுக்கெல்லாம் வந்து ஒரு வலுவான கதாபாத்திரம்லாம் கொடுப்பாங்க. ஆனால் இங்கெல்லாம் வந்துட்டு சும்மா ஒரு நகைச்சுவை கதாபாத்திரம் அப்படியே வந்து ஊறுகாய் மாதிரியே தொட்டுக்கிட்டு தான் போகிற மாதிரி தான் நம்ம வந்து கருவேப்பிலை மாதிரி யூஸ் பண்ணிட்டு தூக்கி எறிகிற மாதிரி தான் இவங்களெல்லாம் பயன்படுத்தியிருக்காங்க. இந்த படத்தை அவர் நடித்த படம்லாம் நீங்கள் அவசியம் பாருங்கள். முள்ளு மலரும், உதிரி பூக்கள், அவரோட தனித்துவமான அவருடைய நடிப்பை நம்ம பார்க்கலாம். இவர் வந்து இப்போ உயிரோடு இல்லை, 2017ஆம் ஆண்டு இறந்துட்டார். எனக்கு மிகச்சிறந்த ஒரு நடிகர்களை வந்துட்டு சாமி கண்ணு ரொம்ப பிடிக்கும். நிறைய பேர் வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், வீராசாமி, காந்திமதி அம்மா அப்படின்னு அவங்கள பற்றி நான் ஒவ்வொரு ஒரு 5 நிமிஷத்தில் சொல்கிற மாதிரி வந்து ஒவ்வொரு பதிவாக நான் போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
I'm finally facing it all, fearless.